இன்றைக்கி புறத்திணைகள் பார்க்குறோம். புறத்திணைகள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து வந்துடுது. எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வருது. Group 1, group 2, group 4, tamileligibility எல்லா கொஷின்ஸுமே வருது. ஸோ அது என்னென்னு பார்க்க போகிறோம். புறத்திணைகள் வந்து 12. இதில் வந்து இன்ட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றுத்துக்கு இன்டர்ரிலேட்டடு. ஸோ வெட்சி, கரந்தை. வெட்சி அப்படின்னா ஆணிரையை வந்து கவர்தல், இவங்க கவர்ந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை வந்து மீட்கிறதுக்கு போகிறது வந்து கரந்தை திணை. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டும் இதுவும் வந்து ரெண்டும் ரிலேட்டடாக இருக்கும். செகண்டு வஞ்சி. வஞ்சி வந்து போருக்கு செல்லுதல். மண்ணாசை கொண்டு அந்த மன்னன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்கு போரிட்டு போகிறது வந்து நம்ம வஞ்சின்னு சொல்லுவோம். வந்த மன்னனை எதிர்த்து போரிடுதல் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா காஞ்சி திணை அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு கோட்டைக்கு வந்து ரிலேட்டட் வந்து நொச்சியும் உழிஞ்சையும் போகிறோம். போரிட போகிற அந்த மன்னன் வந்து அந்த கோட்டையை சுற்றி வளைத்தலை வந்து நம்ம உழிஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோட்டையை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே இருந்தே ஆப்போசிட் இருக்கிற மன்னன் வந்து உள்ள கோட்டைக்குள்ளே இருந்து போரிடுறது வந்து நம்ம நொச்சி அப்படின்னு சொல்லுவோம். மீன்ஸ் வந்து அப்போ நொச்சி பூவை வந்து அவங்க தலையில் வச்சுட்டு போவாங்க அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு போர் வந்து போர் புரியிடுதல். அதில் வந்து போர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸே வந்து ஆணிரையை கவர்தல் தான் நடக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து தும்பை பூ வந்து தலையில் வச்சுட்டு அந்த போரில் வந்து போரிட போவாங்க. அதில் வந்து வெற்றி வாகை சூடியவர்களுக்கு வந்து நம்ம வாகை பூவை வந்து அணிஞ்சிட்டு அவங்க வந்து வெற்றி வாகையை சூடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து வீரம் காரணமாக இது நடக்கும். நெக்ஸ்ட் அடுத்த திணை வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடான் திணை. பாடான் திணை வந்து நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னு பிரியும். பாடான் திணை அப்படின்னா ஒருத்தவங்களோட, அது மன்னனாக இருக்கலாம், புலவராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், அவங்களோட கல்வி, வீரம் அது மாதிரி காமனாக இருக்கிறத பற்றி பாடுறது வந்து பாடான் திணை. நெக்ஸ்ட்டு கைக்கிளை. கைக்கிளை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு கை இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. Left hand side, right hand side. So ஒரு கை இருக்கிறத வந்து நம்ம ஒரு தலை காமம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உறவு முறையை வந்து குறிக்கிறது கைக்கிளை. நெக்ஸ்ட்டு இந்த சைடு வந்து பொதுவியல். வெட்சி முதலான பாடான் திணை வரை உள்ள கருத்துக்களையும் சொல்லும், அதில் சொல்லாத கருத்துக்களையும் சொல்கிறது வந்து பொதுவியல் திணை அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு பெருந்திணை. பெருந்திணை வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே திணைன்றதுல வந்து ஒழுக்கத்தை வந்து குறிக்கும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருந்தா காமத்தை சொல்கிறது வந்து பெருந்திணை.